ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம granny படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது Vijayakumaaran . இந்த படத்தில் Vadivukkarasi, Dhileepan, Singampuli, Gajaraja, Ananthu Nag, Aparna பலர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு குழந்தை மர்மமான முறையில் இறந்து போயிடுறான். இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக போலீஸ் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறாங்க. அதே சமயம் லண்டன்ல இருந்து ஒரு ஃபேமிலி அவங்களோட பூர்வீக சொத்தான ஒரு வீடு இந்த ஊர்ல இருக்கு. இங்க தங்குறதுக்காக இந்த ஃபேமிலி வராங்க. அப்படி வரும்போது இந்த வீட்டோட முன்னாடி ஒரு வயசான பாட்டி மயங்கின நிலையில கிடக்குறாங்க. இவங்களுக்கு இந்த ஃபேமிலி உதவி பண்றாங்க. இந்த பாட்டி தான் வடிவுக்கரசி. இந்த வீட்டோட உண்மையான ஓனரே இந்த பாட்டியோட ஹஸ்பண்ட் தான். இவங்களோட ஹஸ்பண்ட் மாந்திரிகம் பண்ணி இளமையா மாறுறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்ப இந்த வீட்டில தான் வடிவுக்கரசியும் இந்த ஃபேமிலியும் இருக்காங்க. இதை பத்தி எதுவுமே தெரியாம இந்த ஃபேமிலியும் பிரச்சனையில மாட்டிக்குது. அது மட்டும் இல்ல, இவங்க குடும்பத்துல ரெண்டு பசங்களும் இருப்பாங்க. அவங்களும் பெரிய ஆபத்துல மாட்டிக்கிறாங்க. இந்த பிரச்சனையில இருந்து இந்த ஃபேமிலி தப்பிச்சாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய பலமே கதைக்களம் தான். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் கதையை டைரக்டர் கொண்டு போயிருக்காரு. படத்தோட ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷனை பில்ட் பண்ணிட்டு போகிற விதம் எல்லாமே சூப்பராக இருந்தது. வடிவுக்கரசி வில்லன் கேரக்டர்ல நடித்தாலே மிரட்டலாக தான் இருக்கும். இந்த படத்தில் இவங்களை பார்த்தாலே பயம்தான் வருது. அந்த அளவுக்கு இவங்க கேரக்டரை டீட்டெயில்டாக கன்வே பண்ணியிருக்காங்க. ஒரு ஹாரர் படத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட விஷுவல்ஸும் பக்காவாக இருந்தது. இவங்க ஒரு உண்மையான வீட்டில் தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதனால பார்க்குறதுக்கும் ஒரிஜினலாக இருந்ததுன்னு சொல்லலாம். படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது வடிவுக்கரசியோட பர்ஃபார்மன்ஸ் தான் தனித்துவமாக தெரிஞ்சுது. இவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருந்தது. இவங்களுக்கு மேக்கப் போட்டிருந்த விதமும் அட்டகாசமாக இருந்தது. அனந்த் நாக், Dhileepan, அப்புறம் சிங்கம் புலி இவங்களோட நடிப்பும் நல்லா இருந்தது. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு பக்காவான த்ரில்லர் கதை தான் இது. ஸோ மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.